புதிய சிந்தனைகள், புதிய நகர்வுகள், சீமானின் அடுத்தடுத்த திட்டங்கள், இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக 14 வருடங்களாக செந்தமிழன் சீமான் தலைமையில் இயங்கி வருகின்றது. மேலும் சீமான் என்பவர் தனித்த ஒரு மனிதனாக யாராலும் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களின் தலைமையாக செந்தமிழன் சீமான் இருந்து வருகின்றார். தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களின் தலைமையாக தற்பொழுது செந்தமிழன் சீமான் மாறி நிற்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் தமிழர்களுக்கென்று ஒரு கட்சி தமிழ்நாட்டில், அதுவும் தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த கட்சியை முழுமையாக வடிவமைத்து முடித்தது செந்தமிழன் சீமான் என்றே கூறலாம். மேலும் அதன் வகையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8.22% வாக்குகளை செந்தமிழன் சீமான் அவர்கள் தேர்தலில் பெற்றிருக்கின்றார். எனவே வெற்றி பெற்ற நோக்கத்தோடு, வெற்றி பெறக்கூடிய நோக்கத்தோடு தொடர்ச்சியாக முன்னெடுப்புகளை செந்தமிழன் சீமான் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். இதுவரை தமிழ் மண்ணில் வந்த கட்சிகள் எதுவும் செய்யாத அளவிற்கு தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் புதிய கொள்கைகளையும் புதியதொரு எதிர்கால சிந்தனைகளையும் விதைத்துதான் ஒட்டுமொத்த வாக்குகளையும் அறுவடை செய்திருக்கின்றார். மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது புதிய புதிய கொள்கைகளை, அரசியல் கோட்பாடுகளையும் தமிழ் தேசிய தத்துவங்களையும் மேலும் தேர்தல் அறிக்கைகளையும் மக்களிடத்தில் கூறிதான் தொடர்ச்சியாக அரசியல் தேர்தல் களம் கண்டு கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு மக்கள் தொடர்ச்சியாக புதிய நபர்களுக்கு பல நேரங்களில் வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் செந்தமிழன் சீமானுக்கும் நிச்சயமாக ஒரு முறை மாபெரும் வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார்கள் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் என்பவர் நீங்கள் நினைப்பது போன்று தனித்த ஒரு மனிதனாகவும் தனித்த ஒரு பேராற்றலாகவும் இங்கே இயங்கிவிடவில்லை. மாறாக ஒட்டுமொத்த செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் இயங்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் சீமானாகவே தற்பொழுது மாறி நிற்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் தமிழ்நாட்டில் ஏன் இந்திய அளவிலும் இதுவரையும் எந்த கட்சியிலும் செய்யாத அளவிற்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான வாய்ப்பை வழங்கி ஒவ்வொரு தேர்தல் களமும் கண்டு கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த அடிப்படையிலேயே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக இளைஞர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்கின்றது. மேலும் பெண்களுக்கு மிகவும் அதிகம் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சிகளில் இடஒதுக்கீடு கொடுப்பதில் போன்று இல்லாமல் தொடர்ச்சியாக ஆணுக்கு பெண் சமம், ஆணும் பெண்ணும் சமம் என்பதை வலியுறுத்தி பெண்களுக்கு 50% முழுமையாக விழுக்காட்டளவில் அவர்களுக்கு தொடர்ச்சியாக தேர்தலில் போட்டியிட கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி தான். இந்திய அளவிலும் நாம் தமிழர் கட்சியாகத்தான் இருக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதையெல்லாம் மனதில் வைத்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய பரிசை கொடுத்ததுதான் நாடாளுமன்ற தேர்தலில் 36 லட்ச வாக்குகள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. மேலும் தற்பொழுது நடக்கவிருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் இன்னும் அதிகம் அதிகமாக 3 மடங்குக்கு மேலாக தொடர்ச்சியாக வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு என்பது அனைத்து அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாக இருந்து வருகின்றது. இதே நேரத்தில் நடந்த கள்ளச்சாராய விவகாரம் குறித்தான செந்தமிழன் சீமானின் அறிக்கை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. இந்த அளவிற்கு ஒரு அறிக்கையை எந்த ஒரு தலைவரும் இதுவரையும் தமிழ் மண்ணில் நடந்த எந்த விடயத்திற்கும் கொடுத்ததில்லை. அந்த அளவிற்கு மிக தெளிவான ஒரு அறிக்கையை செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய அளித்திருக்கின்றார். இதே போன்று தொடர்ச்சியாக எல்லா விடயங்களுக்கும் செந்தமிழன் சீமான் முன்முனைப்போடு நின்று தன்னகத்தே கொண்டுள்ள ஒரு கோபமும் ஒரு தாபமும் தமிழ் மக்களுக்கு உண்டான ஒரு வீரத்துடனும் எல்லா விடயங்களையும் செய்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர். ட்ரெண்ட் என்ற